ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். தர்பூசணி இருந்தது, ஆட்டுக்குட்டிங்களுக்கு வெட்டி போட்டிருக்கேன். கீழே போடாதீங்க, ஒரே பாத்ரூம் பாத்ரூம் போயிருக்கோம், கோச்சிக்காதீங்க. ஆட்டுக்குட்டி தலையை வெளியே இருந்து சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே சிந்திடும். அதனால் சருகையை போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, அது அதுங்களுக்கு தட்டில் வச்சுருக்கேன். இதை இவங்க ரெண்டு பேருக்கும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆடு மாடு வளர்க்குறவங்க இதை தர்பூசணி வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா சாப்பிட்றாங்க பாருங்கள். இந்த பாருங்க, சாப்பிட்றாங்க பாருங்கள். இந்த பாருங்க, வழிகாட்டுக்காரன் சாப்பிட்றாரு. பாருங்க, இந்த செவலை ஆட்டுக்குட்டிக்கு உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீர் சத்து நம்மளும் சாப்பிட்லாம். ஜூஸ் போட்டு குடிங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நம்மளும் குடிக்கலாம். வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து இது பண்ணுங்கள். இந்த வந்து ஆட்டுக்குட்டி எவ்வளோ போட்டி போட்டுன்னு சாப்பிட்றாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லது, உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்குட்டிங்களுக்கு கொடுங்க இந்த வெயிலுக்கு. நம்மளும் சாப்பிட்லாம், பாவம் பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்.